அனைவருக்கும் வணக்கம். தை அமாவாசை தினத்துல மறக்காத நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றது மறக்காம நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம் அதுதான். எப்போதுமே தை அமாவாசை தினத்துல இந்த தர்ப்பணம் ஏன் கொடுக்கணும் அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. எல்லா தீர்த்த கரைகளிலும் புனித நீராடுற இடங்களிலும் நீங்க புனித நதிக்கரைகளிலும் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது சிறப்பாக இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று அமாவாசை தினங்கள், அதாவது தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசையில நிச்சயமா இந்த தர்ப்பணம் கொடுக்கறது நடைபெற்று கொண்டு வருகிறோம் காலங்காலமான ஒரு வழக்கம். இது எதுக்காக நடைபெறுகிறது, இதுக்கான ஒரு புராண கதை இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். முக்கியமா அமாவாசை தினத்துல நீங்க இந்த தர்ப்பணம் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்டு இருக்கிற அந்த சுப காரியங்கள் ஏதாவது தடைப்பட்டுட்டே வந்துட்டு இருந்துச்சுன்னா நிச்சயமா அது தடைகள் இல்லாம அது சுபமா முடியும் அப்படின்றது உண்மை. மேலும் பல நன்மைகள் தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள் நிச்சயமா நீங்க இந்த பரிகாரம் தர்ப்பணம் செய்யும் பொழுது உங்களுக்கு அமையும் அப்படின்றது தான் உண்மை. அதனால இந்த தர்ப்பணம் கொடுக்கறது எதுக்கு, இந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் பெறுவது எதற்கு, எப்படி அப்படின்றது தான் நான் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். முதல்ல இந்த தை அமாவாசைன்றது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது தேவர்களுடைய காலத்துல அவங்களுடைய காலங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த காலம்ன்றது தையிலிருந்து ஆணி வரைக்கும் உத்தராயண காலம் சொல்லுவாங்க. உத்தராயண காலம்னா பகல் பொழுது அப்படின்றது அர்த்தம். இந்த பகல் பொழுதுல வருகிற முதல் மாதம் தை மாதத்துல வருகிற இந்த அமாவாசையை தான் நாம தை அமாவாசை அப்படின்னு நாம சிறப்பாக நாம வழிபாடு செய்கிறோம். இதனால நம்ம வழிபாடு செய்ய படுவது எதற்காக அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலுமே இருக்கும். வருடத்துல நிறைய அமாவாசை, குறைஞ்சது ஒரு பன்னெண்டு அமாவாசை நிச்சயமா வரும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். அந்த அமாவாசை தினங்கள்ல நாம இந்த மூன்று அமாவாசைகள்ல மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பா நாம ஆஹ் வழிபாடு செய்யறோம் அப்படின்றதுக்கான நிறைய அர்த்தங்கள் இருக்கு, கதைகளும் இருக்கும். ஒரு புராண கதை சொல்றேன். இன்னமும் நீங்க ராமேஸ்வரத்துல இருந்து எல்லா தீர்த்தங்களிலும் நதிக்கரைகளிலும் நீங்க கடல்களிலும் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா இந்த அமாவாசை தினத்துல ஆஹ் மக்கள் வந்து லட்ச லட்சமா கோடி கோடியா தர்ப்பணம் செய்வாங்க, ஆண்களும் பெண்களும் இருபாலர்களுமே. காரணம் என்னன்னா முன்னோர்களுடைய ஆசிகள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும் அப்படின்ற உறுதியான ஒரு நம்பிக்கையும் அதனால உண்மையும் அதுதான் கூட. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம ராமேஸ்வரத்துல பார்க்கலாம். ராமேஸ்வரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ ராமநாத சுவாமியும் அருள்மிகு ஸ்ரீ பர்வத வர்தினி அம்மாவும் அங்க அக்னி தீர்த்த கரையில எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து விசேஷ பூஜைகளும் இந்த தை அமாவாசை தினத்துல நடைபெறுகிறது அப்படின்றது தான் பெரிய விசேஷம். அதே மாதிரியே நம்ம பார்த்தோம்னா எல்லா கோயில்களிலும் நாம இந்த தை அமாவாசை மட்டும் இல்லை, இந்த ஆடி அமாவாசை, அதே மாதிரி புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைன்னு எல்லா அமாவாசைகளிலும் சிறப்பான ஒரு வழிபாடு நடைபெற்று வரும் அப்படின்றது உண்மை. மேலும் தில தர்ப்பணபுரி அப்படின்ற ஒரு இடத்துல ஸ்ரீ ராமபிரான் அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து என்னன்னா, அவங்களுடைய அப்பா தசரத மகாராஜா, அப்புறம் பார்க்கலாம், தசரத மகாராஜா அப்படின்னு இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பாவுக்கு அந்த தில தர்ப்பணபுரி அப்படின்ற ஒரு இடத்துல அவருக்கு தர்ப்பணம் கொடுத்ததா இன்னும் வரலாறு இருக்கு. அதே மாதிரியே தன்னுடைய தந்தையாக போற்றப்படுகிற ஜடாயு, தனக்காக உயிர் துறந்த ஜடாயு அப்படின்றவருக்காக ஆஹ் அந்த இடத்துல ஸ்ரீ ராமபிரான் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்ததாகவும் வரலாறு நமக்கு சொல்லுது. புராண கதைகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால இந்த தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஸ்ரீ சிவபெருமான் அவங்க ராமபிரான் முன்னாடி தோன்றி உனக்கு எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்றதாகவும் வரலாறு புராண கதைகள் நமக்கு தெரிவிக்குது. அதனால இந்த அமாவாசை முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா இந்த தை அமாவாசை அந்த தினத்துல நீங்க தர்ப்பணம் செய்யும் பொழுது நிச்சயமா பித்ருக்களுடைய ஆன்மாக்கள் அவங்க மிகவும் சந்தோஷம் அடைந்த மகிழ்ச்சி அடைந்த தன்னுடைய தலைமுறையினருக்கு அவங்களுடைய ஆசைகளை வழங்குவாங்க அப்படின்றது தான் உண்மை. அதுதான் ஆஹ் நடக்கிறதும் கூட. அதனால உங்க வீடுகள்ல தடைப்பட்டு இருக்கிற சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமா தங்கு தடை இல்லாம இந்த தர்ப்பணம் நீங்க இந்த தை அமாவாசையை நீங்க வழிபடும் பொழுது முன்னோர்களுக்கு நீங்க இந்த ஸ்ரார்த்தம் பிண்டம் அது மாதிரி நீங்க கொடுக்கும் பொழுது நிச்சயமா அது நிறைவேறும். ஆஹ் இந்த நதிக்கரைகள்ல நீங்க சென்று அங்க நீங்க வழிபட்டு முக்கியமா இந்த தர்ப்பணம் செய்யும் பொழுது எள்ளும் தர்பையும் முக்கியமா கருதப்படுகிறது. ஏன்னா இந்த எள்ளும் தர்பையும் அந்த ஸ்ரார்த்தம் சொல்றோம் இல்லையா, அந்த பிண்டம் வைத்து எள்ளும் சாதமும் கலந்த அந்த நீர்நிலைகள்ல கொண்டு போயிட்டு அவங்களுக்காக அந்த இடத்துல அவங்க அந்த வழிபாடு எல்லாமே செய்துட்டு வருவாங்க. ஸோ அதனால இந்த தை அமாவாசை தினத்துல நீங்க நிச்சயமா அதிகாலையில எழுந்து நீராடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதம் இன்றைக்கு எட்டு பத்துக்கு தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி அடுத்த நாள் ஏழு இருபத்தி ஒரு மணி வரைக்கும் இரவு இந்த அமாவாசை இருக்கு அப்படின்றது தான். ஸோ அதனால இந்த அமாவாசை தினத்துல முதல்ல நீங்க அதிகாலையில எழுந்து நீர்நிலைகள்ல போயிட்டு புனித நீராடிட்டு அதுக்கு பிறகு நீங்க தர்ப்பணம் செய்துட்டு வந்து வீட்லையும் நீங்க வீடு வாசல் எல்லாத்தையுமே கழுவி சுத்தம் செய்து அமாவாசை அன்னைக்கு வெளியில கோலம் போடாதீங்க. வாசல்ல கோலம் போடாம மற்ற வீடு வாசல் எல்லாமே கழுவி பூஜை பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி வச்சு நீங்க சுத்தமா சமைச்சு ஒரு அஞ்சு இலை போட்டு நீங்க பரிமாறி அந்த படைகளை நீங்க கொண்டு போயிட்டு நீங்க காகங்களுக்கு வைக்கிறோம் அப்படின்றது தான். ஸோ அந்த காகங்கள் வந்து நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. அதனால அந்த காகங்களுக்கு வச்சு நாம அந்த அமாவாசை படைகளை நம்ம நிறைவு செய்கிறோம். அது மட்டும் இல்லை, அமாவாசை தினத்துல இந்த கால் கால் இல்லாதவங்க, அதாவது ஊனமுற்றவர்கள் இருக்காங்க இல்லையா, ஊனமுற்றவர்கள், மேலும் பசியால வாடக்கூடியவங்க, ஆடைகள் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு இந்த வஸ்திர தானம், அன்னதானம் இது எல்லாமே கொடுக்கறது அவ்வளோ சிறப்பானது. நான் ஏற்கனவே நான் வீடியோஸை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடும் இந்த அமாவாசை தினத்துல நமக்கு ஒரு பெரிய ஒரு பலனை நிச்சயமா கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்றது தான். அதனால இந்த அமாவாசை தை அமாவாசை தினத்துல முக்கியமா நீங்க ஸ்ரார்த்தம் பண்ணுங்க, அதாவது தர்ப்பணம் பண்ணுங்க, அதிகாலையில எழுந்து நீராடுங்க. அதே மாதிரியே வீட்டில் பூஜைகள் படையல் போடுங்க, அஞ்சு இலை போட்டு காகங்களுக்கு மறக்காம நீங்க உணவுகள் வைங்க. அதற்கு பிறகு நீங்க கால்நடைகள், உடல் ஊனமுற்றவங்க அவங்களுக்கெல்லாம் நீங்க அன்னதானம், வஸ்திர தானம், உங்களால முடிஞ்ச தானங்களை நிச்சயமா நீங்க செய்யுங்க. ஏன்னா இந்த காலத்துல நீங்க செய்கிற இதோட சேர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தையும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே தொடர்ந்து நீங்க செய்யும் பொழுது நிச்சயமா உங்களுடைய வீட்டுல ஏதாவது சுபகாரியங்கள் தடைப்பட்டு இருந்துட்டு இருக்குன்னா அந்த சுபகாரியங்கள் எல்லாமே தொடர்ந்து நல்லபடியா எந்த தடையும் இல்லாம சிறப்பா நடக்கும். அதே மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் தேடி வரும். அதே மாதிரி சிவபெருமானும் விஷ்ணு பகவானும் அருள் புரியக்கூடிய இந்த தை அமாவாசை தினத்துல நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமும் சந்தோஷமும் கொண்டு வரும் முன்னோர்களுடைய அருளால அப்படின்றது தான். அதனால நீங்க நிச்சயமா இந்த தை அமாவாசையை நீங்க எந்த விதமான மனசுல ஆஹ் சங்கடமும் இல்லாம நிச்சயமா முன்னோர்களை நினைச்சு மூன்று தலைமுறையினர், அதாவது இப்ப எனக்குன்னா எங்க அப்பா, அதுக்கு அடுத்து எங்க தாத்தா, தாத்தாவுடைய தாத்தா, அவங்க மூணு தலைமுறை இல்லையா, மூணு தலைமுறையினருடைய பெயர்களையும் சொல்லி நீங்க தர்ப்பணம் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய தலைமுறை தலைமுறையினருக்கு முன்னோர்களுடைய அருளும் ஆசையும் நிறைந்து கொடுக்கும் ஒரு சிறப்பான நாள் தான் இந்த தை அமாவாசை. அதனால இந்த தை அமாவாசையில மறக்காம நீங்க தர்ப்பணம் பண்ணுங்கன்னு அனைவரையும் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா ஒரு பயனுள்ளதா இருக்கும். எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய வீட்டில் நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு எப்படி நீங்க அமாவாசைக்கு படைக்கிறீங்க, நீங்க இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுப்பீங்களா, எப்படி நீங்க எந்த ஊருக்கு போயிட்டு எந்த நீர்நிலைகள்ல நீங்க இதெல்லாம் செய்வீங்க, அது மட்டும் இல்லாம உங்களால இப்ப திருச்செந்தூர், ராமேஸ்வரம் அந்த மாதிரி நீர்நிலைகள் பெரிய கடல்கள் இருக்க இடத்துல போக முடியலனா கூட உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற நீர்நிலைகள்ல நிச்சயமா நீங்க இந்த அமாவாசைக்கு தர்ப்பணம் நீங்க கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்க அரச மரத்தடியில இருந்து நீங்க தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா அது இன்னும் பல மடங்கு உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வரும்னு பெரியவங்க சொல்றாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்க எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன். நிச்சயமா இந்த தை அமாவாசை தினத்துல நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நமக்கு முன்னாடி இப்போ கண்டிப்பாக அவங்க சொர்க்கத்தில் தான் இருப்பாங்க. அவங்களுடைய ஆசைகள் நமக்கு நிறைவாக கிடைக்கணும், நம்ம நல்லபடியாக வாழணும், எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். நிச்சயமாக அது நடக்கணும்னா நம்ம இந்த தை அமாவாசையை சிறப்பான முறையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால் என்ன முடியுமோ நம்ம செஞ்சு நம்ம வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக எல்லா முன்னோர்களுடைய ஆசைகளும் தெய்வங்களுடைய ஆசைகளும் குலதெய்வத்தோட ஆசைகளும் கிடைக்கும். ஒரு சிறப்பான நாள் இந்த தை அமாவாசை. Thank you friends. என் பேர் லதா. நம்ம channel U T O space T V, universal temple organisation T V. நம்ம சேனலில் devotional, motivational plus cooking videos, சமையல், அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் கேளுங்க. நான் கமெண்ட் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.